டே டைமில் மட்டும் இல்லாமல் நைட் டைம்லையும் ஜொலிக்கிற மாதிரி யூனிக்கான டிசைனில் elevation work, brown and white colour காம்பினேஷனில் மெகா சைஸில் உட்டன் டிவி யூனிட், ரெண்டு பக்கமும் கிறிஸ்டல் பில்லர்ஸ் வச்சு ஒரு பெரிய wooden pooja cabinet, CNC cut design with background acrylic sheet and லைட்டோட கிராண்டாக கிச்சனோட என்ட்ரன்ஸ் ஆர்ச். கிச்சனுக்கும் டைனிங் ஸ்பேஸ்க்கும் இடையில ஒரு அட்ராக்டிவான டிசைனில் பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் டாப். தேவையான இடங்களில் வாலுக்கு டெக்ஸ்சர் ஒர்க் செஞ்சு மெட்டல் ஆர்ட் மாட்டியிருக்கிறது. இது எல்லாமே இந்த வீட்டோட ஹைலைட்ஸாக அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ண போகிற வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Karamadai யில் மங்களக்கரை புதூர் போகிற ரோட்டில் டிஆர்எஸ் தியா கார்டனுங்கிற ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே லொக்கேட் ஆயிருக்கு. இது தென்மேற்கு கார்னர் சைட். வீட்டோட மெயின் டோரை கிழக்கு பார்த்தபடி கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா 3.5 சென்ட், அதாவது 1500 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 30 அடி அகலமாகவும் 50 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1250 ஸ்கொயர் ஃபீட்டில் GROUND FLOORில் மட்டும் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது இந்த வீட்டோட நைட் வியூ பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. எலிவேஷனை பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பிளான் பண்ணி அதில் ப்ரௌன் கலரில் ஸ்ட்ரைப்ஸ் அண்ட் டெக்ஸ்டர் டிசைன்ஸும், அது போக ஸ்பெஷல் பட்டியில் ஐவரி கலரில் டெக்ஸ்டர் ஒர்க் கொடுத்து laser cut design metal plates எல்லாம் போட்டு யூனிக்கான டிசைனில் எலிவேஷனை அட்ராக்டிவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. வுட் கிரைன் டிசைன் பெயிண்டிங் ஒர்க்கோட மெயின் என்ட்ரன்ஸில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Car Parking. சைஸ் 10க்கு 25.5. ஃப்ரண்ட் விண்டோக்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷேப்பில் சன்செட் பில்ட் பண்ணியிருக்கிறது பார்க்க கிராண்டாக இருக்குது. தரைக்கு முழுவதும் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் பதிச்சு சீலிங்க்கு gypsum board with wood design WPC panels and strip லைட்ஸோட அட்ராக்டிவாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. வாலுக்கு பூரா யூனிக்காக ஸ்பெஷல் பட்டியல டெக்ஸ்சர் ஒர்க் செஞ்சு அதுக்கு brown, blue, pink with golden கலரில் ஏஷியன் ராயல் பெயிண்டில் கிராண்டாக பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோவில் Car Parking அடுத்து சின்னதாக ஒரு சிட் அவுட். இது வீட்டோட main door, teak door, double door டைப்பில் ரெடி பண்ணி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall. Size 16க்கு 16. தரைக்கு முழுவதும் 4க்கு 2 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபை டைல்ஸ் பதிச்சிருக்காங்க.
வெஸ்ட் சைடில் ப்ரௌன் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் மெகா சைஸில் பெரிய உட்டன் டிவி யூனிட் செஞ்சு அதில் ஸ்டோரேஜுக்காக கீழே பேஸ் கேபினெட்டும் டெக்கரேட்டிவ் எலமெண்ட்ஸ் வைக்கிறதுக்காக சைடில் ஷோகேஸ் ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு அட்டாச்சாக கார்னரில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கோபுரம் டிசைனில் பெரிய உட்டன் பூஜா கேபினெட் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ரெண்டு பக்கமும் ரெண்டு பெரிய எல்இடி கிறிஸ்டல் பில்லர்ஸ் கொடுத்து பேக்ரவுண்டுக்கு லோட்டஸ் டிசைனில் CNC cut design with acrylic sheet and light எஃபெக்ட்ஸோட பூஜா கேபினெட்டை அட்ராக்டிவாக டிசைன் பண்ணியிருக்காங்க. கார்னரில் லக்ஸரியஸான L shaped leather finish sofa போட்டிருக்காங்க. சவுத் சைட் வாலை ஹைலைட் பண்ணுற விதமாக க்ரீம் கலரில் ஸ்பெஷல் பட்டியில் ஃபுல்லாக டெக்ஸ்டர் ஒர்க் செஞ்சு அதில் வால் கிளாக்கோட வால் மெட்டல் ஆர்ட் மாட்டியிருக்காங்க. சீலிங்க்கு gypsum board with wood design WPC பேனல்ஸோட fall ceiling work செஞ்சு அதில் ஸ்பாட் லைட், ஸ்ட்ரிப் லைட்ஸும் சென்டரில் ஒரு பெரிய ஜெனரல் லைட்டும் மாட்டியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து கிச்சனுக்கு என்ட்ராரோ. என்ட்ரன்ஸ் ஆர்ச்சை வழக்கமாக கொடுக்குற ஹைட்டை விட கொஞ்சம் டாலாக கொடுத்து அதில் wood panelling work with laser cut design and acrylic sheet and light எஃபெக்ட்ஸோட entrance ஆர்ச்சை கிராண்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. கிச்சன் வித் டைனிங் இதோட டோட்டல் சைஸ் 16க்கு 8. கிச்சனுக்கும் டைனிங் ஸ்பேஸுக்கு இடையில பிரேக்ஃபாஸ்ட் கவுண்டர் டாப் அமைச்சு அதுக்கு ஆர்ச் டிசைனில் உட்டன் பேனலிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. இது கிச்சன். டேபிள் டாப்புக்கு பூரா கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பூரா உட்டன் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. டேபிள் டாப் மேலே ஓவர் ஹெட் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க்கு பண்ணியிருக்காங்க.
இது டைனிங் ஸ்பேஸ். சீலிங்கில் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பெயிண்டிங் ஒர்க் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணுறாங்க. அதுக்காக கேபினெட் வித் மிரர்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து நார்த் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் 11க்கு 10. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சு கீழே வால்லையும் ஒரு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் ஜன்னல்களை பூரா உட்லேயே செஞ்சு அதுக்கு லேசர் கட் டிசைனில் கிரில்லும் சேஃப்டி கிளாஸஸும் மாட்டியிருக்காங்க. இந்த கார்னரில் ஃபுல் லென்த் மிரர் வச்சு பெரிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் செஞ்சுருக்காங்க. இது Attached Bathroom. சைஸ் 6.5க்கு 6. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து நார்த் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற செகண்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. இந்த பெட்ரூமோட சைஸும் 11க்கு 10. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபுக்கு பூரா கபோர்ட் ஒர்க் செஞ்சு கீழே ஸ்லைடிங் டோர்ஸ் டைப்பில் உட்டன் வார்ட்ரோப்ஸ் கொடுத்துருக்காங்க. Attached Bathroom சைஸ் 8க்கு 6.5. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த பாத்ரூமில் ஹைலைட் என்னென்னா இந்த பாத்ரூமை அவுட் சைட் பாத்ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக அடிஷ்னலாக இங்கே ஒரு மெட்டல் டோரும் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிக்காக சைட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னரில் போர் போட்டு பக்கத்தில் வாட்டர் சம்ப் கட்டியிருக்காங்க. இந்த வீடு Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Karamadai யில் ஒரு ப்ரீமியமான கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே லொக்கேட்டாக இருக்குது. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட total price 56 lakhs. Price வந்து negotiable. மற்ற டீட்டெயில்ஸ் அண்டு சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற பில்டர் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றி உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.